எல்லோருக்கும் இனிய நத்தார் தின வாழ்த்துக்கள். இந்த நத்தார் தினமானது உலகெங்கிலும் கொண்டாடப்படுகின்ற, வெறுமனே கிறிஸ்தவர்கள் மட்டுமில்லை, மற்றவர்களும் இந்த நத்தார் தினத்தை களிப்புடன் சந்தோஷத்துடன் கொண்டாடுவார்கள். ஸோ இதில் ஒரு ஆழமான முக்கியத்துவம் இருக்கின்றதை நாங்கள் பார்த்து கொண்டு வேணும்னால், பல ஒவ்வொரு கொண்டாட்டங்களுக்கு பின்னாலும், ஒவ்வொரு எந்த சமய நிகழ்வுகளாக இருந்தாலும் கொண்டாட்டங்களுக்கு பின்னால் ஒரு ஆழமான தத்துவங்கள் காத்திருக்கின்றன. இந்த நத்தார் தினத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால், எப்பொழுதும் எல்லா வீடுகளிலும், முக்கியமாக கிறிஸ்தவர்கள் எல்லா வீடுகளிலும் இந்த நத்தார் மரத்தை வைத்து அலங்கரித்து அடியில் பரிசுகளை வைத்துக் கொள்வார்கள். இதன் ஆழமான ஆத்மீக ரகசியம் என்னவென்று சொன்னால், இந்த முழு உலகமும் ஒரு விருட்சம் போல. ஒரு விருட்சத்தில் பார்த்து கொண்டுங்கள் என்று சொல்லி சொன்னால் பல கிளைகள் இருக்கும், பல பிரிவுகள், ஒவ்வொரு கிளைகளுமே. ஆனால் ஒரு கிளைகளும் எப்பாவது மரங்களில் ஒவ்வொரு கிளைகளும் இன்னும் ஒரு கிளையுடன் சண்டை பிடிக்குமா, போட்டி போடுமா? இல்லை. எல்லா கிளைகளும் அதுக்குரிய பழங்களை கொடுத்து கொண்டிருக்கும், அழகான அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கும். ஆகவே அந்த கிளைகளில் ஆக பிரிந்து இருந்தாலும் அது ஒரு மரமாக இருக்கின்றது. அதே போல் இந்த ரகசியத்தை நாங்கள் புரிந்து இந்த முழு உலகமுமே ஒரு குடும்பம், ஒரு விருட்சமாக வெவ்வேறு அதற்குரிய தனித்துவங்களை அதை கொண்டு இருந்தாலும் முழு உலகமும் ஒரு குடும்பம் என்றதை உணர்ந்து கொள்வதற்கான ஒரு நிகழ்வு. ஆகவே இந்த முழு உலகமும் தங்கள் அதை உணர்ந்து, அந்த ரகசியத்தை உணர்ந்து கொண்டு அதை அலங்கரிக்கும், இந்த உலகத்தை அலங்கரிப்பது தான் எங்களுடைய சிறப்பம்சங்கள், திவ்ய குணங்கள் மூலமாக, எங்கள் சிறப்பம்சங்கள் மூலமாக இந்த உலகத்தை அலங்கரிப்பது தான் இந்த பிறவியின் பயன் நாங்கள். ஸோ அந்த ரகசியத்தை புரிந்து கொண்டு விட்டால் நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் பரிசுகளாக அமையும். பரிசுகள் உங்களை காத்திருக்கின்றது. இந்த உலகம் சில வேளைகள் அறியாமையில் அல்லாட்டால் முரண்பாடுகளால் என்ற இருளால் சூழ்ந்து இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த மரத்தின் ரகசியத்தை, இந்த விருட்சத்தின் கிறிஸ்துமஸ் மரத்தின் ரகசியத்தை புரிந்து கொண்டு விட்டால் பரிசு உங்களுக்கு காத்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால் உங்களுக்குள் நீங்கள் அமைதியை அனுபவம் செய்ய வேண்டுமா, உங்கள் குடும்பத்தில் அமைதியை அனுபவம் செய்ய இந்த ரகசியத்தை தெரிஞ்சு கொண்டிருப்பீர்கள் என்றால், ஒரு மரம் இருக்கின்றது, மரத்தில் பல இலைகள் இருக்கு, பல கிளைகள் இருக்கின்றது. எல்லா கிளைகளுக்கும் எல்லா இலைகளுக்கும் வேரிலிருந்து தான் நீர் வருகின்றது. எல்லாம் ஒரு விதையில் இருந்து உருவானது தான். ஆகவே முழு குடும்பமும் ஒரு உலகத்தின் ஒரு குடும்பத்தின் பிள்ளைகள் என்ற உணர்வுடன், அந்த சகோதரத்துவ உணர்வுடன் நீங்கள் ஒவ்வொருவரை பார்க்கும் பொழுது உங்களுக்கு உணர்வு இருக்குமா இருந்தால் உங்கள் வாழ்க்கையே பெருசாகும். நீங்கள் ஒரு நாள் மட்டுமல்ல கிறிஸ்துமஸ் நாள், தினசரி உங்கள் கிறிஸ்துமஸ் நாளாக இருக்கும், நத்தார் நாளாக இருக்கும் என்றால் பரிசுகள் தினசரி நீங்கள் அதிகாலை கண்முழிக்கும் பொழுது உங்கள் நத்தார் பாப்பா வந்து உங்களுக்காக பரிசை வைத்துவிட்டு செல்வார். அதாவது நல்ல பாக்கியம், நல்ல வாய்ப்புகள் என்ற பரிசை உங்களுக்கு வைத்துவிட்டு செல்லுவார். ஆகவே இந்த விழிப்புணர்வை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த விழிப்புணர்வுடன் தினசரி உங்கள் வாழ்க்கை ஒரு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம், களிப்பு நிறைந்த கொண்டாட்டமாக, எல்லோரையும் மகிழ்விக்கின்ற, சிறியவர்களிருந்து பெரியவர்கள் மகிழ்கின்ற ஒரு கொண்டாட்டமாக அமையட்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றோம். கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் உங்களுக்கு எல்லோருக்கும்.